ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Villupuram அருகே அரசு பள்ளி மாணவிகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியர் போக்சோவில் கைது செய்யப்பட்ட நிலையில் இதுகுறித்து ஏன் தங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை என்று கூறி பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டனர். ஆசிரியர் சிவபாலன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை 7ஆம் வகுப்பு மாணவிகள் பொறுப்பு தலைமை ஆசிரியரிடம் கூறியதைத் தொடர்ந்து 4 நாட்களுக்கு முன்பு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.